கர்த்தருடைய நாள் இது வேதாகமத்தில் உள்ள ஒரு சொற்றொடர். ஆனா பொதுவாக உலகத்தின் முடிவை பற்றி பேசும்போது மதவாதிகள் இதை பயன்படுத்துறாங்க.
ஆமா, அர்மகெதோன் அல்லது அப்போகாலிப்ஸ் போன்ற விஷயங்கள். வெள்ளை குதிரையில் இயேசு திரும்பி வருவது போன்ற காட்சியை நீங்க கேட்டிருப்பீங்க. இறுதி நியாய தீர்ப்பை வழங்க அவரிடம் ஒரு பட்டயம் இருக்குது.
இதையெல்லாம் எப்படி நடக்கப் போகுதுன்னு எல்லோரும் தெரிந்து கொள்ள விரும்புறாங்க.
இந்த காட்சிகள் எல்லாம் வேதாகமத்தில் உள்ள கடைசி புத்தகத்திலிருந்து வந்தவை. ஆனா அதையெல்லாம் புரிந்து கொள்ள நீங்க முதல் புத்தகத்திலிருந்து தான் ஆரம்பிக்கணும்.
வேதாகமம் தொடங்கும்போது தேவன் ஒரு அற்புதமான உலகத்தை உருவாக்குவதை பார்க்கிறோம். பின்பு அவர் தனது சார்பாக அதை ஆளும் சக்தியை மனிதர்களுக்கு கொடுத்தாரு.
ஆனா மனுஷங்க மர்மமான மனித தன்மையே இல்லாத ஒரு தீமையினால சோதிக்கப்பட்டாங்க. அது அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்துச்சு. அது என்னன்னா, நீங்க நன்மை மற்றும் தீமைகளை நீங்களே உங்க சொந்த விதிமுறைகளின்படி வரையறுக்கலாம், தேவனின் இடத்துல நீங்களே இருக்கலாம்னு சொல்லுச்சு.
ஆமா, அதை தான் அவங்க செஞ்சாங்க. அவங்களோட செயல்களின் விளைவா வரும் சம்பவங்கள் என்னன்னா, உறவுகள் உடைந்து போனதாகவும் வன்முறை நிறைந்ததாகவும் காணப்பட்டுச்சு.
ஆமா, இந்த வாக்குறுதி பெரும் பிரச்சனைகளை உருவாக்கிச்சு. இப்போ ஒவ்வொருவரும் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் உயிர் வாழ்வதற்காக போராடவும், மேலும் அவங்க அனைவரும் அதிகாரத்தை பெற மரணத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறாங்க.
இது அனைத்தும் பாபிலோன் நகரத்தை கட்டியெழுப்புவது பற்றிய சம்பவத்துக்கு வழிவகுக்குது.
அல்லது எபிரேய மொழியில் பாபேல், தேவனின் இடத்திற்கு தங்களை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று அனைவரும் ஒன்று கூடினாங்க. இது எவ்வளவு பெரிய பேரழிவை தரும் என்பதை தேவன் மட்டுமே அறிந்திருந்தாரு. ஏன்னா ஒரு முழு கலாச்சாரமும் தங்களையே தேவனாக கருதி நன்மை மற்றும் தீமைகளை தாங்களே மறுவரை செய்தாங்க.
அதனால தேவன் அவங்க பாஷைகளை குழப்பி அவங்கள சிதறடிக்கிறாரு.
பாபிலோன் வேதாகம சரித்திரத்துல ஒரு சின்னமாக மாறுது. இது தேவனுக்கு எதிரான மனித குலத்தின் கூட்டு கிளர்ச்சியை பிரதிபலிக்கும் ஒரு சின்னம்.
அடுத்த முறை நாம அதை பண்டைய எகிப்தின் சம்பவத்துல பார்க்கிறோம்.
ஆமா, எகிப்தின் ராஜாவான பார்வோன் அங்கு குடியேறிய இஸ்ரவேலர்களால தான் அச்சுறுத்தப்படுவதாக உணர்கிறான். அவன் ஆண் பிள்ளைகள் அனைவரையும் கொல்ல தொடங்குகிறான். மீதமுள்ளவர்களை அடிமைப்படுத்துகிறான்.
இது உண்மையிலேயே தீமையான காரியம்.
ஆமா, எகிப்து ஒரு மிகப்பெரிய மோசமான பாபிலோன் போன்றது. தீமையை நல்லது என்று மறுவரையறை செய்து அவங்க மத்தவங்களோட இழப்பின் மூலமா தங்களை காத்துக் கொள்வதா நினைக்கிறாங்க. அதனால தேவன் பார்வோனின் தீமையை அவன் மீதே திருப்பி விடுறாரு. அவனது பெருமை அவனை முன்னோக்கி நகர்த்தும் போது அவன் மரணத்தால விழுங்கப்படுறான்.
இப்போ இந்த மாபெரும் விடுதலைக்குப் பிறகு இஸ்ரவேலர்கள் தீமையிலிருந்து தங்களை விடுவித்த தேவன் எவ்வாறு யுத்தத்தில் வல்லவராயிருந்தாரு என்பதை பற்றி ஒரு பாடலை பாடுறாங்க.
இஸ்ரவேலர்கள் இந்த தருணத்தை அந்த நாள் என்று குறிப்பிடுறாங்க.
கொடுமையான சூழ்நிலையிலிருந்து அவங்க மீட்கப்பட்ட நாள்.
அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இஸ்ரவேலர்கள் தாங்கள் விடுதலை பெற்ற அந்த நாளை பலியிடப்பட்ட ஆட்டுக்குட்டியின் அடையாள உணவோடு கொண்டாடுறாங்க. இது பஸ்கா என்று அழைக்கப்படுகிறது.
இறுதியில இஸ்ரவேலர் தங்கள் சொந்த தேசத்திற்கு வராங்க. அவங்களுக்கு சொந்த ராஜாக்களும் இருந்தாங்க. அவங்க புதிய எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருந்தது.
எனவே கடந்த காலத்தில் கர்த்தருடைய நாள் ஒவ்வொரு பஸ்காவிலும் கொண்டாடப்படும் போதெல்லாம் புதிய அச்சுறுத்தலிலிருந்து இஸ்ரவேலை காப்பாற்ற தேவன் மீண்டும் அந்த நாளை கொண்டு வருவார் என்ற நம்பிக்கையை உருவாக்குகிறது.
இப்போ மலைகளில் ஆமோஸ் என்ற ஆடு மேய்ப்பவர் இருந்தார்.
அவர் அதிர்ச்சியூட்டும் செய்தியை இஸ்ரவேலுக்கு அறிவிக்க தேவனால் ஒரு தீர்க்கதரிசியாக நியமிக்கப்பட்டார். தேவன் தனது எதிரிகளுக்கு எதிராக மற்றொரு கர்த்தருடைய நாளை கொண்டாடப் போகிறார். இந்த முறை இஸ்ரவேல் தான் இலக்கு.
என்ன?
துரதிருஷ்டவசமாக இஸ்ரவேலின் தலைவர்கள் தங்களுக்கு தாங்களே நன்மை மற்றும் தீமைகளை மறுவரையறை செய்து வச்சிருந்தாங்க. இதன் விளைவா சீர்கேடு மற்றும் வன்முறை உண்டாயிருச்சு.
அப்படின்னா தேவனுடைய மக்கள் பாபிலோனை போல மாறிட்டாங்களா? ஒடுக்கப்பட்டவங்க அடக்குமுறை பண்றவங்களா மாறிட்டாங்களா? அப்போ பாபிலோன் யாராலும் தப்பிக்க முடியாத ஒரு கண்ணிய போல இருக்குது.
அதனால கர்த்தருடைய நாள் இஸ்ரவேலின் மேல வந்துச்சு. அவங்க கைப்பற்றப்பட்டு நாடு கடத்தப்படுறாங்க. அதிலிருந்து இஸ்ரவேல் தொடர்ச்சியா அடக்குமுறைகளான பேரரசுகளின் ஆட்சியின் கீழ் பாதிக்கப்பட்டுச்சு.
இந்த மாதிரி சமயத்துல தான் இயேசு பிறக்கிறாரு.
ஆமா, அவருடைய காலத்துல ரோம பேரரசு இஸ்ரவேலின் மீதான அடக்குமுறையை கையாண்டாங்க.
அப்போ இயேசு ரோம பேரரசை எதிர்கொண்டு அவங்கள வெளியே அழைத்து செல்ல போறாரா?
ம், இல்லை. பாபிலோன், எகிப்து, ரோம், இஸ்ரவேல் போன்றவற்றை கவர்ந்த அந்த மர்மமான மனிதாபிமானமற்ற தீமையை இயேசு உண்மையான எதிரியாக பார்த்தார். எல்லா மனித இனமும் தீய சக்தியின் வாக்குறுதிக்கு இடம் கொடுத்துவிட்டது. இதைதான் இயேசு வனாந்திரத்துல அவருடைய வல்லமையை சுயநலத்திற்காக பயன்படுத்து என்று அது ஆசை காட்டின போது தனியாக எதிர்த்தாரு.
அவர் அது சொன்னதை செய்யல. அதன் பிறகு அவர் பிறருக்கு ஏற்படும் தீய விளைவுகளை எதிர்கொள்ளத் தொடங்கினாரு.
ஆமா, அவர் ஜீவனை கொடுப்பதன் மூலம் இஸ்ரவேல் மற்றும் ரோமின் தீமையை எதிர்கொள்வதற்கான இறுதி மோதலுக்கான பஸ்காவை கொண்டாட எருசலேமுக்கு செல்வதாக கூறத் தொடங்கினாரு.
இறப்பதா? அதாவது நான் தோற்பது போல உணர்கிறேன்.
தீமையின் ஒரே உண்மையான ஆயுதமாகிய மரணத்தை பயன்படுத்தி அதன் வல்லமை அனைத்தையும் தன்மீது தீர்த்துவிட இயேசு அனுமதிக்க போறாரு. தேவனுடைய அன்பும் ஜீவனும் இன்னும் அதிக சக்தி வாய்ந்தவை என்பதை இயேசு அறிந்திருந்தாரு. எனவேதான் அவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக மாறி உயிரை கொடுப்பதன் மூலம் தீமையை வென்று தனது அன்பின் செயலை வெளிப்படுத்தினாரு. மேலும் அந்த நாளில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. இயேசு இந்த தீமையை தோற்கடித்த போது பாபிலோனிலிருந்து தப்பிய எவரும் இந்த புதிய வகையான வல்லமையை கண்டறிந்து மனிதனாக இருப்பதற்கான புதிய வழியை அவர் திறந்து வைத்தாரு.
ஆமா, இப்போ ஏதோ மாறிவிட்டது. ஆனா தீய சக்தி இன்னும் உயிருடன் தான் இருக்குது. மேலும் பாபிலோனின் புதிய பதிப்புகளையும் நாம உருவாக்கி கொண்டு வருகிறோம்.
சரி, வேதாகமத்தின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தின விசேஷம் எதிர்காலத்தையும் கர்த்தருடைய இறுதி நாளையும் சுட்டிக்காட்டுது. இது தேவனுடைய ராஜ்யம் மகா பாபிலோன் ஆகிய உலகின் அனைத்து நாடுகளையும் எதிர்கொள்ளும் காட்சியாக
ஆமா, இதுதான் அர்மகெதோன், இறுதி நியாய தீர்ப்பு. இயேசு எப்படி தீமையை முற்றிலும் அழிக்கப் போறாரு?
ம், நடக்கும். ஆனா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இல்ல. வெளிப்படுத்தலில் வெற்றி பெற்ற இயேசு பலியிடப்பட்ட ரத்தம் தோய்ந்த ஆட்டுக்குட்டியாக அடையாளப்படுத்தப்படுறாரு. தீமையை எதிர்கொள்வதற்காக இயேசு தனது வெள்ளை குதிரையின் மேல் கடைசியாக வரும்போது போர் தொடங்குவதற்கு முன்பே அவர் ரத்தம் தோய்ந்தவராக இருக்காரு.
முன்பே ரத்தமாகவா? வித்தியாசமான காட்சி இது.
ஆமா, ஏன்னா இயேசு நம்முடைய இரத்தத்தை எதிர்பார்க்கவில்லை. மாறாக அவர் தனது எதிரிகளை மேற்கொள்ள ஜீவனை கொடுத்த போது தனது இரத்தத்தால் மேற்கொண்டாரு. மேலும் அவரது வாயில பட்டயம் இருக்கிறது. அது நன்மை தீமைகளை வரையறுத்து இறுதி நியாய தீர்ப்பை அவர் வழங்கும் போது நம்மை ஒப்புக்கொள்ள வைக்கும் இயேசுவின் அதிகாரத்தின் சின்னம் இது.
எனவே இதற்கிடையில கர்த்தருடைய நாள் பாபிலோனின் கலாச்சாரத்தை எதிர்ப்பதற்கான அழைப்பாகும்.
மேலும் அது நமக்கு ஒரு வாக்குறுதியை அளிக்கிறது. அது என்னவென்றால், தேவன் ஒரு நாள் நம் உலகத்தை தீமையிலிருந்து விடுவித்து அவர் நமக்காக சேமித்து வைத்திருக்கும் புதிய காரியத்தை கொண்டு வருவார்.